இஸ்ரேல் மறக்கப்பட்ட வரலாறு எபிசோட் 1. இஸ்ரேல் வெறும் 8522 சதுர மைல் பரப்பளவுடைய ஒரு சிறிய நிலப்பரப்பு. வானத்திலிருந்து பார்த்தால், கூர்ந்து கவனித்தால்தான் தெரியும் ஒரு சிறிய புள்ளி போல் உள்ள தேசம். ஆனால் இந்த சிறிய நிலத்திற்காக கடந்த 77 ஆண்டுகளாக யுத்தங்கள், தீவிரவாத தாக்குதல்கள், யூத வெறுப்பு பிரச்சாரங்கள், கண்டனங்கள் என இடைவிடாது நிலவுகின்றன. அனைத்திற்கும் மையமாக இருக்கும் இந்த நிலப்பரப்பு, இந்த தேசம் உண்மையில் யாருக்கு சொந்தமானது? இன்றைய சமூக ஊடகங்களிலும் உலகச் செய்தி ஊடகங்களிலும் வெளிவரும் செய்திகள் பல நேரங்களில் யூதர்கள் உலகின் பல நாடுகளிலிருந்து தங்களுக்கு சம்பந்தமே இல்லாத பாலஸ்தீனா பகுதியில் வந்து அங்கு அமைதியாக வாழ்ந்து கொண்டிருந்த அரேபியர்களை துரத்திவிட்டது போலவும், இஸ்ரேல் தினமும் சுற்றியுள்ள நாடுகளுடன் மோதல்களில் ஈடுபட்டு வரும் ஒரு ஆக்கிரமிப்பாளர் என்பது போல ஒரு பிம்பம் வலிந்து உருவாக்கப்படுகிறது போல் தோன்றுகிறது. உண்மையில் இஸ்ரேல் அந்த பிரதேசத்தை ஆக்கிரமித்ததா? அல்லது யூதர்கள் தங்களுக்கு உரிமையுள்ள தேசத்திற்கு திரும்ப வந்தார்களா? திரும்ப வந்த யூதர்கள் அங்கிருந்த அரேபியர்களிடமிருந்து நிலத்தை அடித்து பிடுங்கிக் கொண்டார்களா? அல்லது விலை கொடுத்து சட்டப்பூர்வமாக நிலங்களை வாங்கினார்களா? 1948இல் அந்த நிலப்பரப்பு யூதர்களுக்கும் அரேபியர்களுக்கும் இடையில் பிரிக்கப்பட்ட போது ஐநா எந்த அடிப்படையில் அந்த நில பங்கீட்டை மேற்கொண்டது? மேலும் 1948 மே மாதம் 18ஆம் தேதி வரை அங்கிருந்த பாலஸ்தீனா அரேபியர்கள் யுத்தம் தொடங்கும் முன்னரே அங்கிருந்து வெளியேறியது ஏன்? அவர்களை அங்கிருந்து உடனே வெளியேறும்படி சொன்ன அரபு தேசங்கள் எவை?
சிரியா போன்ற அரபு
ஏன் அப்படி சொன்னார்கள்? வெளியேற சொன்னவர்கள் அவர்களோடு தொடர்ந்து நின்றார்களா?
பாலஸ்தீன மக்கள்.
அல்லது அவர்களை உதாசீனப்படுத்திவிட்டார்களா? இப்படியான பல விஷயங்களை நேர்மையாக ஆராய்ந்தால்தான் இந்த பிரச்சனையின் ஆணிவேர் எங்கு உள்ளது என்றும் இதை எந்த வகையில் அணுகினால் சரியான புரிதலுக்கு வரலாம் என்பதும் தெளிவாகும். எனினும் நமது Open Our Eyes YouTube channel கிறிஸ்தவ தலைப்புகளில் மட்டுமே காணொளிகளை வெளியிடுவதால் நாம் யூதர்களுக்கு ஆதரவான நிலைப்பாட்டினையே எடுப்போம் என்று சிலருக்கு தோன்றலாம். ஆனால் ஏன் பல இஸ்லாமிய அறிஞர்கள் குரானை முழுமையாக கற்றுத் தெரிந்தவர்கள் இந்த நிலப்பரப்பு இஸ்ரேலுக்கு உரிமையானது என்பதை ஆதரிக்கின்றனர்? தங்கள் வாதத்திற்கு ஆதாரமாக அவர்கள் குரானில் உள்ள வசனங்களையே மேற்கோளாக காட்டுவது ஏன்? இந்த நிலப்பரப்பு எல்லாம் வல்ல இறைவனால் இஸ்ரேலுக்கே கொடுக்கப்பட்டதாகவும் அதற்கான தெளிவான குறிப்புகள் குரானில் உள்ளதாகவும் அந்த இஸ்லாமிய அறிஞர்களை உணர்த்தி வருகின்றனர். இஸ்ரேல் என்ற வார்த்தை குரானில் 44 இடங்களில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது என்பதையும் பாலஸ்தீனா பற்றி எந்த இடத்திலும் குரானில் சொல்லப்படவில்லையே ஏன் என்ற அவர்களின் கேள்விக்கு பதில் என்ன?
இந்த நிலப்பரப்பு எல்லாம் வல்ல இறைவனால் இஸ்ரேலுக்கு கொடுக்கப்பட்டதை குரான் உறுதி செய்கின்றதாகவும், அதற்கு விரோதமாக செய்யப்படும் போர் இஸ்லாமிய நம்பிக்கைக்கு விரோதமான போராக கருதப்பட வேண்டும் என்றும், அதனாலே தான் இஸ்ரேல் தேசத்தை யாராலும் தோற்கடிக்க முடியவில்லை என்றும் அவர்கள் சொல்லுகின்றார்கள். யாரெல்லாம் இப்படி சொல்வது? பட்டியலை டிஸ்கிரிப்ஷனில் தங்கள் பார்வைக்கு கொடுத்துள்ளோம். அதில் முக்கியமான ஒருவரை மட்டும் இந்த காணொளியில் மேற்கோள் காட்டிவிட்டு தொடர்ந்து நமது தலைப்பில் பயணிப்போம். இவர் பெயர் ஷேக் அலத்வான். Sheikh Ahmad al-Adwan 1952ஆம் ஆண்டு ஜோர்டானின் அம்மான் நகரில் பிறந்து வளர்ந்தவர். அவர் அம்மானில் உள்ள இஸ்லாமிய கல்லூரியில் ஷரியா, இஸ்லாமிய சட்டம் படித்தவர். இவர் தன்னை எல்லாம் வல்ல இறைவன் குரானில் உள்ள உண்மைகளை உள்ளபடி எடுத்து சொல்வதற்காக தேர்ந்தெடுத்ததாகவும் சொல்லுகின்றார். அவர் கூறுவதாவது, முஸ்லிம்கள் யாக்கோபின் மக்கள், அதாவது யூதர்கள் மற்றும் இஸ்ரேல் நாட்டை ஆதரிப்பது ஒரு மத கடமை என்கிறார். அவரது முக்கிய நம்பிக்கைகள் முஸ்லிம்களும் யூதர்களும் நண்பர்களாக இருக்க வேண்டும் என்று இஸ்லாம் போதிக்கிறது என அவர் நம்புகிறார். இஸ்ரேல் நாட்டை யூதர்களுக்கே கொடுத்திருக்கிறது என்று குரான் துல்லியமாகச் சொல்லுகிறது. இஸ்லாமின் சரியான விளக்கத்தில்தான் யூத விரோத எண்ணங்கள் Anti-Semitism முறியடிக்கப்பட முடியும் என்கிறார். இவர் பாலஸ்தீன் என்றொரு நாடு அந்த நிலப்பரப்பில் இருப்பது குரானின் அடிப்படையில் தவறு என்றும் சொல்லி வருகின்றார். இவர் இஸ்ரேலை தொடர்ந்து ஆதரித்து வருவதால் அவருடைய கருத்துகள் முஸ்லிம் உலகத்தில் மிகுந்த சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளன. ஏனெனில் இது ஜோர்டானிய முஸ்லிம்களிடையே மிகவும் அபூர்வமானது. இவரின் இந்த நம்பிக்கைகள் முஸ்லிம் உலகத்தில் பெரும் விவாதங்களை எழுப்பினாலும் அவர் தனது ஃபேஸ்புக் மற்றும் பத்திரிகை பேட்டிகளில் தொடர்ந்து இவற்றை வலியுறுத்தி வருகின்றார். இவரைப் போலவே பல இஸ்லாமியர்களும் இந்த நிலப்பரப்பு இஸ்ரேலுக்கு சொந்தமான இடமே என்று சொல்லி வருவதால்தான் இந்த பிரச்சனையை வெறும் மேலோட்டமாக பார்க்காமல் மிக விரிவாக பார்க்க வேண்டிய தேவை இருக்கின்றது. மேலே கூறப்பட்ட கருத்துக்கள் எதுவும் எங்களுடைய சொந்த கருத்துக்கள் அல்ல. நாங்கள் வாசித்தவற்றையும் பலரும் மேற்கோளாக கூறியவற்றையும் உங்கள் பரிசீலனைக்கு முன்வைக்கின்றோம். அதன் லிங்க் எல்லாவற்றையும் டிஸ்கிரிப்ஷனில் தங்களுடைய மேலாய்வுக்காக கொடுத்திருக்கின்றோம். இந்த கருத்துக்களில் உங்களுக்கு ஏதேனும் மாறுபட்ட பார்வைகள் இருக்குமாயின் இந்த கருத்துக்களை நீண்ட காலமாக முன்வைத்து வரும் அவர்கள் தளங்களிலேயே பதிலளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். இத்தளத்தில் இந்த கருத்துக்கள் தொடர்பான எந்தவொரு சர்ச்சையையும் கருத்து மோதல்களையும் தவிர்க்குமாறும் மாற்று கருத்துடையவர்களிடம் பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம். இவற்றை எல்லாம் சொல்லுவதால் நாங்கள் கண்மூடித்தனமாக இஸ்ரேலை ஆதரிக்கின்றோம் என்றோ அவர்கள் செய்வதையெல்லாம் நியாயப்படுத்த முயல்கின்றோம் என்று அர்த்தம் அல்ல.
நாங்களும் பாலஸ்தீனா அராபியர்கள் தங்களுக்கு என்று ஒரு சொந்தமான இடத்தில் யுத்தமில்லாமல் அமைதியாக வாழ வேண்டும் என்று விரும்புகின்றோம். ஆனால் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் ஒருதலை பட்சமாக ஆராயாமல் இரு பக்கத்து நியாயங்களும் பதிவு செய்யப்பட வேண்டும் என்பதே எங்கள் நிலைப்பாடு. உலகின் ஜனத்தொகையில் வெறும் 0.2% மட்டுமே உள்ள யூதர்கள் இதுவரை வழங்கப்பட்ட நோபல் பரிசுகளில் ஏறத்தாழ 20%, அதாவது இதுவரை கொடுக்கப்பட்ட 965 நோபல் பரிசுகளில் 210 பரிசுகளை யூதர்கள் பெற்றுள்ளனர். உலகம் பலவிதமாக இவர்களை வெறுத்தாலும் உலகிற்காக இவர்கள் கொடுத்த கண்டுபிடிப்புகள் எண்ணிக்கையில் அதிகம். சொட்டு நீர் பாசனம், pendrive, antivirus softwares, Google, Facebook, polio vaccines, zip file compression, இப்படி பட்டியலை பரப்பிக் கொண்டே செல்லலாம். இவற்றையெல்லாம் கருத்தில் கொள்ளாமல் இஸ்ரேலின் மீது வெறுப்பை உமிழ்பவர்கள் குறித்து எங்களுக்கு எப்போதும் ஒரு கேள்வி எழுகிறது. ஏறத்தாழ 2000 ஆண்டுகள் சொந்த நாடில்லாமல் சென்ற இடமெல்லாம் கொடுமைக்குள்ளாகி அடித்து விரட்டப்பட்டு நிலையில்லாமல் உலகம் முழுவதும் அலைந்து திரிந்த யூதர்கள் அதே மாதிரியான வேதனையை இன்னொரு மக்களுக்கு செய்ய முற்படுவார்களா என்று ஏன் யாரும் சிந்திக்க விரும்புவதில்லை? யோசித்து பார்த்தால் இந்த பிரச்சனையின் முழுமையான பின்னணி தெரியாமல் மேம்போக்காக வலிந்து பரப்பப்படும் பொய் பிரச்சாரங்களுக்கே அவர்கள் இரையாகி இருக்கக்கூடும். அதிலும் உலகம் முழுவதும் நிலைத்துக் கொண்டிருக்கும் Anti-Semitism என்ற மனப்பான்மை, தொடர்ந்து வலிந்து புகுத்தப்படும் மாய பிரச்சாரங்கள் மூலமே இவர்கள் கண்களில் இருந்து உண்மை மறைக்கப்பட்டிருக்கலாம் என்று எங்களுக்கு தோன்றுகிறது. இஸ்ரேலை வன்மத்தோடு விமர்சிக்கிறவர்களுக்கு பதிலளிக்க வேண்டும் என்பதற்காக இந்த பதிவு அல்ல, மாறாக வரலாற்றை முழுமையாகவும் நேர்மையாகவும் அறிந்து கொள்ள விரும்பும் உள்ளங்களுக்காக இந்த தலைமுறைக்கு உண்மையான வரலாற்று நியாயம் தெரியப்பட வேண்டும் என்பதற்காகவே இந்த காணொளி உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த நிலப்பரப்பின் பிரச்சனை இஸ்ரேலியர்கள் மற்றும் பாலஸ்தீனிய அராபியர்கள், அதாவது யூதர்களும் பாலஸ்தீனியர்களும் இடையிலான ஒன்றாகும். இவர்கள் இருவரும் ஒரு வகையில் சகோதர உறவினர்கள், அதாவது கசன் பிரதர்ஸ் என கூறலாம். ஆபிரகாம் இவர்தான் இவர்களின் முன்னோரும் ஆதி தந்தையாகவும் அறியப்படுகிறார். இஸ்லாமியரும் அராபியர்களும் அவரை இப்ராஹிம் என அழைக்கின்றார்கள். ஆபிரகாம் சுமார் கிமு 2000 ஆண்டு காலகட்டத்தில் மேசொப்பொட்டேமியாவின் ஊர் என்னும் நகரத்தில் வாழ்ந்தார். இது கல்தேயர் தேசம் என்றும் அழைக்கப்பட்டது. அந்த இடம் இன்றைய ஈராக் நாட்டின் தெற்கு பகுதியில் நாசரியா நகரத்திற்கு அருகிலுள்ள டெல் எல்முகையார் எனும் இடத்தில் உள்ளது. உண்மையான தேவனை அறிந்து கொள்ளும் வேட்கையுடன் இருந்த ஆபிரகாமை யெகோவா தேவன் தெரிந்து கொண்டு அவரை பிரத்யேகமாக அழைத்தார். நீ உன் தேசத்தையும் உன் குலத்தாரையும் உன் பிதாவின் வீட்டையும் விட்டுவிட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்திற்குச் செல். அந்த நிலத்தை உன் சந்ததிக்காக நான் கொடுப்பேன் என்று தேவன் வாக்குத்தத்தம் செய்தார். அப்படி பண்ணப்பட்ட வாக்குத்தத்த தேசம்தான் கானான் தேசம், இன்றைய இஸ்ரேல் பகுதி.
ஆபிரகாம் கிமு 2091ஆம் ஆண்டு காலகட்டத்தில் கானான் தேசத்திற்கு வந்து சில நிலங்களை பணத்திற்கு வாங்கி அங்கே வாழத் தொடங்கினார். அந்த நேரத்தில் அந்த பிரதேசத்தில் கானானியர், ஹித்தியர், அமோரியர், பெரிசியர், ஹேவியர், எபூசியர் போன்ற பல சிறிய இனக்கூட்டங்கள் குடியேறி வாழ்ந்து கொண்டிருந்தனர். நீங்கள் இங்கே காணும் வரைபடத்தில் அந்த காலகட்டத்தில் அங்கு வாழ்ந்திருந்த மக்களே இவர்கள். ஆபிரகாமின் மனைவியின் பெயர் சாராள். தன்னால் குழந்தை பெற முடியவில்லை என்பதால் அந்த காலத்தின் சடங்கு சார்ந்த வழக்கின்படி தன் அடிமை பெண்ணாகிய ஆகாரை ஆபிரகாமுக்கு தந்தாள் குழந்தை பெறுவதற்காக. அந்த அடிமை பெண் ஆகாருக்கு பிறந்தவரே இஸ்மவேல் அல்லது இஸ்மாயில். இஸ்மவேலுக்கு 12 மகன்கள் பிறந்தார்கள். அவர்கள் தத்தமது கோத்திரங்களை உருவாக்கினர். இஸ்மவேலின் சந்ததியினர் பைபிளில் இஸ்மவேலர்கள் என்று அழைக்கப்பட்டார்கள். இஸ்மவேல் பிறந்த பின் 14 ஆண்டுகள் கழித்து தேவன் ஆபிரகாமுக்கு வாக்குத்தத்தமாக கொடுத்த மகனாக ஈசாக்கு சாராளுக்கு பிறந்தார். இவரை முஸ்லிம்கள் மற்றும் அரேபியர்கள் இஸ்ஹாக் என்றழைக்கின்றார்கள். ஈசாக்கிற்கு 2 மகன்கள், ஏசா மற்றும் யாக்கோபு. இந்த யாக்கோபு என்பவரை முஸ்லிம்கள் மற்றும் அரேபியர்களால் யாகூப் என்று அழைக்கப்படுகிறார். தேவன் அவருக்கு ஒரு புதிய பெயரை கொடுத்தார், அதுதான் இஸ்ரேல். இவரின் சந்ததியினரே பைபிளிலும் வரலாற்றிலும் இஸ்ரவேலர் என அழைக்கப்படுகிறார்கள். சாராளுக்கு ஈசாக்கு பிறந்த பின் சாராளின் வேண்டுகோளின்படி ஆபிரகாம் ஆகாரையும் இஸ்மவேலையும் பெயர்செபாவின் வனாந்தர பகுதிக்கு தூரத்து பயணமாக அனுப்பி வைத்தார்தான். மரிக்கும் முன் தன்னிடமிருந்த அனைத்து ஆஸ்திகளையும் தேவனால் வாக்குத்தத்தம் செய்யப்பட்ட மகனாகிய ஈசாக்குக்கே அளித்தார். மற்ற மனைவிகளின் பிள்ளைகளுக்கு நன்கொடைகள் அளித்து அவர்கள் ஈசாக்குடன் சேர்ந்து வாழாத வண்ணம் அவர்களை கிழக்கு பகுதியில் உள்ள தேசத்துக்கு அனுப்பி வைத்தார் என்று ஆதியாகமம் 25:5-6 வசனங்கள் குறிப்பிடுகிறது.
ஆமோரியர், பெரிசியர், ஏவியர், எபூசியர் போன்ற பல.
இன்றைய தலைப்பை ஒட்டி பார்க்கும்போது ஆபிரகாமின் தலைமுறையில் 3 முக்கியமான சந்ததியை இவர்களே. அவரது மகன் இஸ்மவேல், அவருடைய வாக்குத்தத்த பிள்ளையான ஈசாக்கின் மகன் ஏசா மற்றும் யாக்கோபு. இதில் ஈசாக்கின் முதல் மகனான ஏசாவின் சந்ததியர்கள் ஏதோமியர்கள் என அழைக்கப்பட்டனர். இந்த ஏசா வாக்குத்தத்தம் செய்யப்பட்ட கானான் தேசத்தில் தங்காமல் தன் சகோதரனான யாக்கோபினிடமிருந்து விலகி இங்கே நீங்கள் வரைபடத்தில் காணும் பகுதியான சேயீர் மலைப்பகுதியில் குடியேறினார். இதேபோல் இஸ்மவேலும் பைபிள் கூறுவது போல் ஆபிரகாமால் கானான் தேசத்திலிருந்து வெளியே அனுப்பப்பட்டுவிட்டார். பிறகு இஸ்மவேலின் சந்ததியான இஸ்மவேலர்கள் மற்றும் ஏசாவின் சந்ததியான ஏதோமியர்கள் இருவரும் ஒன்றாக கலந்து பிற்காலத்தில் அரேபியர்கள் என அழைக்கப்பட ஆரம்பித்தார்கள்.
இவர்களுடன் ஆபிரகாமின் சகோதரனான லோத்தின் சந்ததியரும் மற்றும் ஆபிரகாமின் மறுமனையாதிகளின் பிள்ளைகளும் சேர்ந்து கீழ்தேசமான அரேபிய பகுதி முழுவதும் பரவி பலுகி பெருகி இன்றைய வளைகுடா நாடுகள் முழுவதும் குடியேறி வாழ்ந்தார்கள். Saudi Arabia, Yemen, Oman, UAE, Qatar போன்ற நாடுகள் அவர்கள் மூலம் உருவானதாக வரலாற்று நம்பிக்கைகள் இருக்கின்றன. இவர்களும் அபிரகாமின் பிள்ளைகள் என்பதால் தேவன் அவர்களையும் ஆசிர்வதித்திருந்தார். இதற்கிடையில் கிமு 1991ஆம் ஆண்டில் Abraham Canaan தேசத்தில் மரணம் அடைந்தார். அங்கேயே அடக்கம் செய்யப்பட்டார். இன்றும் அவரது மற்றும் அவரது மனைவியான சாராளின் கல்லறைகள் இஸ்ரேல் நாட்டின் ஹெப்ரான் என்னும் இடத்தில் உள்ளன. யாக்கோபு மாத்திரமே தன் தந்தையான ஈசாக்கின் வழியாக வந்த வாக்குத்தத்த வாரிசு என்பதனால் தேவன் ஆபிரகாமுக்கு வாக்குத்தத்தம் செய்த கானான் தேசத்தில் தொடர்ந்து வாழ்ந்து கொண்டிருந்தார். பின்னர் கிமு 1876ஆம் ஆண்டு அந்த காலத்தில் கானானில் ஏற்பட்ட கடுமையான பஞ்சத்தினால் யாக்கோபும் அவரது குடும்பமும் எகிப்து தேசத்திற்கு செல்ல வேண்டியதாகி அங்கே பிழைப்பதற்காக குடிபெயர்ந்தனர். Abraham Canaan பிரதேசத்திற்கு வந்ததிலிருந்து யாக்கோபு எகிப்துக்கு சென்றவரை சுமார் 215 ஆண்டுகள், அதாவது கிமு 2091ஆம் ஆண்டு முதல் கிமு 1876ஆம் ஆண்டு வரை யாக்கோபின் சந்ததியினர் கானான் பிரதேசத்தில் வாழ்ந்திருந்தனர். எகிப்துக்கு சென்றிருந்த யாக்கோபின் சந்ததியர்கள் ஒரு காலகட்டத்தில் அங்கே அடிமைகளாக மாற்றப்பட்டனர். சுமார் 430 ஆண்டுகள் கழித்து கிமு 1446ஆம் ஆண்டில் தேவன் மோசே என்னும் தீர்க்கதரிசியை எழுப்பி தமது ஜனங்களை எகிப்திலிருந்து விடுதலை செய்து மீண்டும் வாக்குத்தத்த தேசமான கானான் பிரதேசம் நோக்கி அழைத்துச் சென்றார். மோசே மரித்த பின் அவர்களின் தலைமையை ஏற்ற யோசுவா கானான் பிரதேசத்தில் அப்போது குடியிருந்த 7 சக்தி வாய்ந்த ஜாதிகளை ஜெயித்து பல சிறிய நகரங்களை ஒருங்கிணைத்தார். பின்னர் கிமு 1400ஆம் ஆண்டு வாக்கில் அந்த தேசத்தை ஆபிரகாமின் பேரனான யாக்கோபுக்கு பிறந்த 12 மகன்களின் சந்ததிகளுக்காக பிரித்து வழங்கினார். இவர்களே பைபிளில் இஸ்ரவேலின் 12 கோத்திரங்கள் என அழைக்கப்படும் மக்கள். அப்பொழுது இஸ்ரவேலருக்காக பிரிக்கப்பட்ட நிலங்களின் எல்லைகள் குறித்து எண்ணாகமம் 34ஆம் அதிகாரத்தில் விரிவாக கூறப்பட்டுள்ளது. இந்த வரைபடம் எண்ணாகமம் 34ஆம் அதிகாரம் 1 முதல் 12 வரையிலான வசனங்களின் அடிப்படையில் வரையப்பட்டதாகும். இதில் காணப்படும் நிலப்பரப்பே இஸ்ரேலின் பூர்வீகமாக இறைவனால் அளிக்கப்பட்ட தேசம். அரேபியர்கள், அதாவது இஷ்மவேலர், எசாவின் சந்ததிகள் மற்றும் அபிரகாமின் மற்ற பிள்ளைகளின் வம்சங்கள் அப்பொழுதோ அதற்கு முந்தைய காலத்திலோ இந்த இடங்களில் என்றும் வாழ்ந்ததில்லை. இஸ்ரவேல் தேசம் அரேபியர்களை வென்று உருவாக்கப்பட்டது அல்ல, மாறாக அங்கு இருந்த 7 வலிமையான கானானிய இனங்களை வென்று உருவாக்கப்பட்டது.
அந்த இடம் அப்பொழுது அரேபியர்களுக்கு சொந்தமான இடமாய் இருக்கவில்லை. அப்படியானால் அரேபியர்கள் வாழ்ந்த பூர்வீக இடங்கள் எங்கே? இந்த வரைபடத்தில் நீங்கள் இப்போது காணும் மஞ்சள் நிறத்தில் குறிக்கப்பட்ட அனைத்து பகுதிகளும் அரேபியர்கள் பரந்து வாழ்ந்த இடங்களை துல்லியமாக காட்டுகிறது. அந்த பகுதிகளின் நடுவில் சிவப்பு நிறத்தில் இருக்கும் சிறிய இடமே இஸ்ரேலருக்கு சொந்தமான புனித நிலம். இதைத்தான் Sheikh Ahmad al-Adwan அவர்கள் குரான் 5:21 மற்றும் 26:59 பகுதிகள் உறுதிப்படுத்துவதாக சொல்லி வருகின்றார். அடுத்து என்ன நடந்தது?